എല്ലാവർക്കും വണക്കം എനിക്ക് ചേച്ചി പറഞ്ഞാൽ പകുതിയെ മനസ്സിലായുള്ളൂ ഫുൾ മനസ്സിലായി നമസ്കാരം വണക്കം സോ ഹാപ്പി ഇങ്ങനെ നിൽക്കും സോറി ഫോർ ദ ലേറ്റ് കമ്മിങ് ഫ്ലൈറ്റ് ഡിലേ ആയിട്ട് ഫസ്റ്റ് ഓഫ് ഓൾ ഐ വാൻ ടു താങ്ക് രാം സർ താങ്ക് യു സോ മച്ച് രാം സർ ஏன்னா ஃபஸ்ட்டில் சினிமாவில் நடிக்கணும்ன்ற ஒரு ஆசை இருந்த ஒரு டைம்ல நான் இவ்வளோ யோசிக்கல ஒரு நாள் அம்மா கிட்ட கேட்டேன் எனக்கு சினிமாவில் நடிக்கணும்னு ஆசை இருக்கு என்ன பண்ணோம் அப்படி கேட்டேன் அப்போ அம்மா சொல்லி என்னென்னா இது நம்மளோட ஏரியா கிடையாது போய் படி நல்லா படிச்சு நல்லா ஜோலிக்கு போ அப்படி எல்லாம் சொல்லியாச்சு ஸோ அந்த டைம்ல நான் கேட்டேன்னா எனக்கு ஆர்ட் ரொம்ப பிடிக்கும் டான்ஸ் ரொம்ப பிடிக்கும் நான் டான்ஸில் போய் நான் டான்ஸ் டீச்சர் ஆகுவேன் அந்த மாதிரி எல்லாம் சொல்லி ஸோ டான்ஸ்ல ஜாயின் பண்ணி ஒரு டைமில் எனக்கு புரிஞ்சிருச்சு எனக்கு ஸ்டடீஸை விட எனக்கு இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது எனக்கு என்னமோ ஃப்யூச்சரில் ஏதாவது பண்ணோன்னா அது நான் இந்த ஏரியாவில் தான் பண்ணுவேன் அந்த மாதிரி ஒரு ஒரு இன்ஸ்டிங் எனக்கு சின்ன வயசுலேருந்தே இருந்துச்சு லைக் அன்போட இந்த ஏஜில் தான் டிசைட் பண்ணியாச்சு ஐண்ட் டு பிகம் அன் ஆக்ட்ரஸ் அப்படின்றது ஸோ அந்த வயசில் இருந்த அந்த குழந்தைகிட்ட இப்படி இப்போ திருப்பி பார்க்கும்போது ஸோ மலையாளத்தை விட இப்போ என்னோட டெபியூ மூவி தமிழ் அது ராம்சாரோட படத்தில் வர்றது ரொம்ப ஐ ஃபீல் ஸோ கிரேட்ஃபுல் அண்ட் இமோஷனல் ஏன்னா இப்போ என் அம்மா மிஸ் பண்றேன் அம்மா இப்போ இங்கே வீட்டில் இருக்கு அண்ட் சாரி <laughs> water, water. And I want to thank Nivin Chetan, Nivin Chettan, I am Madalai. Mohan. Oh God, Mohan. So sorry. Um. ஐ ஃபீல் சோ ப்ரவுட் ஆஃப் மை செல்ஃப் ஏன்னா இருந்து ஒரு ஹண்ட்ரட் டேஸ் செலிப்ரேஷன் போகும்போது அதே சேம் இமோஷன் தான் எனக்கு இப்போ ஒரு டெபியூ ஆக்டராக எனக்கு இப்படி தோணலை நீங்கள் கொடுக்க அன்பு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ சிவா சார் அவர் கூட நடிக்கும்போது எனக்கு ஒரு எனக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி இருந்துச்சு சார் அண்ட்

எல்லாருடைய மனதிலும் ஒரு சூரிய காந்தியை போல விதைத்து சென்றது ஊரே கொண்டாடும் இப்படத்தை இயக்குனர் விமர்சகர் திரு கேபு சங்கர் அவர்கள் சில வார்த்தைகள் பேசுமாறு அன்புடன் அளிக்கிறோம்